Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஆடி செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாட்டுக்குரிய நாளாக கருதப்படுது. அது வந்து ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்பவே சிறப்பு. முக்கியமாக பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தை தரும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா, இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மஞ்சள் பூசி குளிச்சுட்டு இந்த வழிபாட்டை செஞ்சோன்னா மாங்கல்ய பலம் வந்து கூடும். செவ்வாய்க்கிழமை வந்து முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அம்மனோட சேர்த்து முருகப்பெருமானையும் வணங்கணும். அப்படின்னா நமக்கு வந்து கூடுதல் பலன் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, நாகதோஷம், ராகுதோஷம், திருமண தோஷம் இதெல்லாம் சரியாகணும்னா செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு விரதம் இருந்து அம்மன்கிட்ட வேண்டுனோம்னா நம்ம நினச்சது வந்து நடக்கும். இப்போ வந்து அந்த வழிபாட்டை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து எந்த அம்மன் பிடிக்குமோ அந்த அம்மனை நீங்கள் வந்து வணங்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காலையில் எழுந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து மணப்பலகையில் சிவப்பு துணி விரித்து அம்பாளை வச்சு முதல்ல பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வத்தை வணங்கணும். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்குலையும் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு சென்டரில் வச்சுக்கோங்க. அந்த சைடு அந்த சைடும் குத்து விளக்கு வச்சுக்கோங்க. குத்து விளக்கு வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மெயின் விளக்கு வச்சுட்டு சென்டரில் மெயின் விளக்கு வச்சுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்ன விளக்கு இருக்குதோ அந்த விளக்கு வச்சுக்கோங்க. இந்த மூணு விளக்குலையுமே உங்களுக்கு பிடிச்ச மூணு அம்மனை வேண்டி மூணு அம்மனுக்கான மந்திரத்தையும் சொல்லி இதில் வந்து நீங்கள் அமரணும் தாயே அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதாவது நான் ஏற்றி வச்ச இந்த விளக்கோட ஒளியில் நீங்கள் ஆவாகனம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரே அம்மனை வேண்டி கூட அந்த வழிபாட்டை வந்து பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் வந்து எந்த அம்மனை வணங்குறீங்களோ அந்த அம்மனோட பெயரை சொல்லி 108 போற்றிவோம் சொல்லிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு பிடிச்ச அம்மன் முத்தாரம்மன் அப்படின்னா நீங்கள் வந்து கையில் 108 பூ வச்சுக்கோங்க. உதிர்ந்த பூக்கள் வந்து 108 தேவைப்படும். 108 வச்சுட்டு நீங்கள் வந்து ஓம் முத்தாரம்மன் தாயே போற்றிவோம், ஓம் முத்தாரம்மன் தாயே போற்றிவோம், ஓம் முத்தாரம்மன் தாயே போற்றிவோம் அப்படின்னு 108 முறை சொல்லணும். 108 முறை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களோட வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். அடுத்து வந்து பிரசாதமாக வந்து பால் பழம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பூண்டு வெங்காயம் சேர்க்காம நாம் சாப்பிட்ற பச்சரிசி சாப்பாட்டை கூட நைவேத்தியமாக படைச்சிட்டு அப்புறம் நாம் வந்து பிரசாதமாக சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி உணவு இல்லாமல் கஷ்டப்படுற யாருக்காவது ஒரு 2 பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் நாம் சாப்பிட்டுக்கலாம். இந்த பூஜையில் வந்து விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம். ரொம்பவே ஈஸியான விரதம் தான். அதாவது காலையில் ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துக்கிட்டு மதியம் நைட் வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து காலையிலையும் மதியமும் சாப்பிட்டுக்கிட்டு நைட்டு ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துக்கலாம். எந்த வேளை விரதம் இருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அந்த வேளை வந்து நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கலாம். ஆடி செவ்வாய் அன்னைக்கு வீட்டிலையே விரதம் இருந்து வழிபாடு பண்ணால் கூட நம்ம கட்டாயம் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆடி மாதம் பார்த்திங்கன்னா ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இந்த 3 நாளுமே ரொம்ப முக்கியமானது. இதில் ஆடி செவ்வாய் வந்து அம்மன் கோயிலுக்கு போய் வழிபட வேண்டிய நாள். அப்புறம் வந்து ஆடி வெள்ளி பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்குரிய நாள். நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து எல்லா பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்களோட உற்றார் உறவினர்களுக்கு தேவைப்படும், நீங்களும் தேவைப்படும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.